அன்பு நேயர்களே வணக்கம். பயனுள்ள பதிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம முற்பிறவியில் செய்த வினை பயன் காரணமாக தான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கிறோம். இந்த ஜென்மத்திலையும் நம்ம கோபம், கர்வம், அகங்காரம், பொறாமை இந்த தீய குணங்கள் நமக்கு இருக்கக்கூடாது. அதை விட்டொழித்து நம்ம நல்ல எண்ணத்தோடு நம்ம வாழணும். அதுக்காக தான் நம்ம இந்த ஜென்மம் எடுத்திருக்கிறோம். இதை நமக்கு உணர்த்தத்துக்காகவே சில ஆன்மீக பெரியோர்கள்லாம் நிறைய உபதேசம் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அறிவுரைகள் எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி தான் வாழணும், இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ட்டு. அப்படி இருந்தால் தான் இம்மையில் மறுமை அப்படின்ற ஒரு நிலையை அடையலாம். நம்ம இன்னும் மேலே மேலே பாவம் எல்லாம் செய்துட்டு போனால் நமக்கு மீண்டும் ஒரு கர்மா. இதையே சொல்லுவாங்க, நான் நல்லது தான் செய்கிறேன், நான் நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஏன் எதுவுமே அமைய மாட்டேங்குது, எதுவும் சரியாக வரலையேன்னுவாங்க. அது போன ஜென்மத்துக்கு கர்மா. அதை அதனுடைய வினைப்பயன் கொஞ்சமாவது அதனுடைய தாக்கம் இருக்கும். அதனால் அதை நம்ம அனுசரித்து தான் போகணும், வேறு வழி இல்லை. இந்த மாதிரி நல்ல குணங்களை வளர்த்துக்கினாலே நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். யார் மேலேயும் அது ஒருத்தர் மேலே மாறாத பிரியம் இருக்கணும். அந்த பிரியம் இருக்கிறவங்க நம்மளை விட்டுட்டே போகக்கூடாது. அவங்க கடைசி வரைக்கும் நமக்கு இருந்தால் தான் இந்த மனித பிறவி எடுத்ததுக்கு ஒரு பிரயோஜனம். அது யாருன்னா கடவுள் தான். அந்த கடவுளை நம்ம விடவே கூடாது. அவர்கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சிடணும். ஏன்னா நம்ம என்ன இருக்குது, போகும்போது ஒன்றுமே இல்லை. மனுஷனுடைய வாழ்க்கையை நினச்சி பார்த்தா எதுவுமே கிடையாது, எல்லாமே சூன்யந்தான். இந்த சூன்யத்தில் முடிய போகிறதுக்கு எதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதம், கோபம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாமல் நம்ம முக்தி நிலையை அடையணும் அப்படின்னு சொன்னால் இந்த பெரியவங்க சொன்ன வழிமுறையெல்லாம் யோசனை பண்ணி நம்ம அதன் பிரகாரம் நடந்து கடவுளே சரணாகதி அடைஞ்சிட்டு நீ தான்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அவரையே முற்றிலும் இது பண்ணிட்டோம்னா நமக்கு நல்ல வழி கிடைக்கும், நல்ல நிலையை அடையலாம். இதுதான் ஆன்மீகத்தில் சொல்கிற கட்டுரை. வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வரத்தான் செய்யும். இதெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும். நம்ம வேணான்னா அது போக போகிறதில்ல, ஆனால் அதெல்லாம் வரும். இதெல்லாம் வரும்போது சத்தியமே ஜெயிச்சுது. ராமருக்கு அன்றைக்கி வந்த சோதனை விடவா, ராமர் தர்மத்தையே நினச்சார், தர்மவானாவே இருந்தார், அதனால் அவரும் ஜெயித்தார். அது மாதிரி நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரு தர்மத்தையும் நீதி நெறியோட ஓரளவு கடைப்பிடிச்சி வாழணும். அதுதான் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டு இருக்குது. பெரிய பெரிய மகான்களாம் அதை தான் சொல்கிறாங்க. நம்ம வாழறதுக்குண்டான வழி அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அது பிரகாரம் வாழறது தான் நல்லது.
இதற்காக மனசில் வந்து தீய எண்ணங்கள் தோன்றுதுன்னு வச்சுங்க. நமக்கு வந்து ஆண்டவன் ஏதோ கொடுத்தான், பேசுறதுக்கு சக்தியை கொடுத்தான். எதுக்காக? நம்ம வந்து முறையிடணும். ஆண்டவனுக்கு தெரியுமா? கடவுள்கிட்ட போய் நம்ம முறையிடுறதுக்காக தான் நமக்கு பேச்சு திறனையே கொடுத்தான். அந்த மாதிரி அவர்கிட்ட சொல்லும்போது நல்ல சொற்களாக சொன்னால் தான் அவருக்கு வந்து ஒரு சொந்த. தீய எண்ணங்களை போய் அவர்கிட்ட வெளியிட்டா, ஏன்னா அவன் வந்து நல்லா இருக்கக்கூடாது, அவனை இப்படி பண்ணிடணும், அப்படி செஞ்சிடணும், கடவுளே நீ தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அது சாத்தியமாகவே ஆகாது. கடவுள்கிட்டயோ என்னை வந்து கெடுத்தா கூட நல்லா இருக்கட்டும்பா அப்படின்னு சொல்லி வேணும்னா அதுக்குண்டான ஒரு பலனை கடவுள் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் இந்த பயனுள்ள பதிவு நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு தொடர்ந்து போட்டுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னும் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இருந்ததுன்னா என்னுடைய சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் வந்து லைனாக வரும். அதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் தேவையான கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் எடுத்து தெரிஞ்சுக்கலாம். அதுதான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதே போல் இப்போ வந்து ஏன்னா நிறைய போட்ட உடனே நிறைய வியூஸ் எங்கே போகுது, முன்ன மாதிரி எங்கே போகவே மாட்டேங்குது. அது பாட்டுக்கு நமக்கு வேண்டியவங்க தான் நம்மளதை பார்க்குறாங்க. அவங்களுக்கும் வந்து இதை போடும்போது ஒன்று தான் வரும், அதுக்கப்புறம் மறைஞ்சே போயிடுது, எங்கே போகுதுன்னு தெரியல. உங்களுக்கு இன்னும் மேலும் கருத்துக்கள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் என்ன நான் போட்டுக்கிறேன்னு பாருங்கள். உண்மையிலே முக்கியமாக பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். அதில் உங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகுது தேவைப்படுதுனால நீங்கள் எடுத்துக்கலாம். ஆகவே இந்த வந்து கருத்தை நான் உங்களுக்கு முன் வைக்கிறேன். நன்றி. முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.